Welcome to Aishwaryam Builder. இன்றைக்கி வந்து நம்ம ஆவடியில் பண்ண ஒரு மேற்கு பார்த்த வீடை பற்றி பார்க்கலாம். இந்த வீட்டோட பிளான் எப்படி இருக்குது, இந்த வீட்டோட கட்டமைப்பு எப்படி இருக்குது, இதில் என்னென்ன ஸ்பெசிலிட்டிஸ்லாம் பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்க்கலாம். இதில் பே விண்டோ கொடுத்துருக்கோம். அது மாதிரி பார்த்தீங்கன்னா கார்னர் விண்டோஸ் கொடுத்துருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னாக்கா சாறுபடிலாம் கொடுத்துருக்கோம். கேரளா டைப்பில் கிளைண்ட்ஸுக்கு படிக்கட்டெலாம் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக பண்ணியிருக்கோம். அதெல்லாம் எப்படி பண்ணியிருக்கோம், அதெல்லாம் என்ன அப்படிங்கிறதெல்லாம் டீட்டெயிலாக பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். ஃபஸ்ட்டு நம்ம பிளானை பற்றி பார்ப்போம். இது பார்த்தீங்கன்னா வெஸ்ட் ஃபேஸிங் சைட்டு. பிளானும் வெஸ்ட் ஃபேஸிங் தான். இது பார்த்தீங்கன்னா இருபதுக்கு நாற்பத்தி ரெண்டு அப்படிங்கிறது வீட்டுடைய பிளானு. ஃப்ரண்ட்டில் வந்து கார் பார்க்கிங் கொடுத்துருக்கேன். அது ஒம்பதரைக்கு பதிமூன்றரை கொடுத்துருக்கேன். உள்ள ரெண்டான வரண்டா, அது பார்த்தீங்கன்னா ஒம்பதரைக்கு நாலரை அந்த மாதிரி ஒரு வருது. சிட் அவுட் மாதிரி பண்ணிக்கிறாங்க. உள்ள ரெண்டானோன்னா ஒரு பதினெட்டரைக்கு பன்னெண்டே முக்கால் அந்த மாதிரி ஒரு கிளியர் லிவிங் ஸ்பேஸ் வருது. அதுலேயே ஸ்டேர் கேஸும் ஏறி போகிற மாதிரி பண்ணியிருக்கோம். உள்ள ரெண்டானோன்னா அடுத்து டைனிங் ஏரியா வருது. அது பத்து முக்காலுக்கு பத்தரை அது மாதிரி வருது. இது இல்லாமல் ஓப்பன் கிச்சன் மாதிரி கொடுத்துருக்கோம். சவுத்து ஈஸ்ட்டில் கொடுத்துருக்கோம் நம்ம. அது ஒன்பதே முக்காலுக்கு பத்தரை அந்த மாதிரி வருது. அதை வந்து பேண்ட்ரி மாதிரி ஒரு கான்செப்ட் மாதிரி கொடுத்துருக்கோம். சவுத் வெஸ்ட்டில் ஒரு பெட்ரூம் வருது. அது பன்னெண்டுக்கு ஒம்பது அப்படி மாதிரி வருது. அதுலேயே பே விண்டோ கான்செப்ட் கொடுத்துருக்கோம். அதுக்கு அட்டாச் டாய்லெட் ஒன்று கொடுத்துருக்கோம். இப்போ மேலேறி போனோம்னா ஃபஸ்ட் ஃப்ளோரு. இப்போ மேலேறி வந்தோம்னா கீழே இருந்து லிவிங் ஸ்பேஸ் மாதிரியே மேலே லிவிங் ஸ்பேஸ் வருது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா கிச்சன் அண்ட் டைனிங் இருந்து அந்த இடத்துல ஒரு பெட்ரூம் வித் அட்டாச்சு வருது. அந்த பெட்ரூமுக்கும் நம்ம வந்து ஒரு பே விண்டோ கான்செப்ட் கொடுத்துருக்கோம். அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம சவுத் வெஸ்ட்டில் மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தீங்கன்னாக்கா கீழே கார் பார்க்கிங் வந்து அதில் பாதியும் பெட்ரூமில் பாதியும் எடுத்து பெரிய பெட்ரூம் ஆக்கிட்டு அதில் ஒரு கார்னர் விண்டோ கொடுத்துருக்கோம். அதில் ஃப்ரண்ட்டில் ஒரு ப்ரொஜெக்ட் பண்ணி ஒரு பால்கனி கொடுத்துருக்கோம். இப்போ இந்த பெட்ரூமை எக்ஸ்டெண்ட் பண்ணி பால்கனி ஆக்கி எல் ஷேப்பில் பால்கனி கொடுத்து அதில் வந்து இப்போ சார்படி கான்செப்ட் கொடுத்துருக்கோம். நாங்கள் நம்ம ஒரு இடத்துக்கு பல விதமான பிளான் போடலாம். வாஸ்துப்படியும் நம்மளுடைய பட்ஜெட்டை பேஸ் பண்ணியும் தேவைக்காகவும் நம்மளுடைய பிளானை ஃபைனல் பண்ணலாம். அதை அதே மாதிரி பண்ண பிளானுக்கு அதே தகுந்த மாதிரி நம்ம பல விதமான எலிவேஷனும் பண்ணலாம். கேரளா டைப்பு வீடு, மாடர்ன் வீடு, அந்த மாதிரி கான்டெம்பரரியான வீடெல்லாம் டிசைன் பண்ணலாம் எலிவேஷனில். அந்த மாதிரி கிளைண்ட்டுக்கு பண்ணும்போது அவங்க சொல்லிட்டாங்க ஸ்டார்டிங்கில் எனக்கு கேரளா டைப்பில் தான் எனக்கு வீட்டோட எலிவேஷன் வேணும்னு சொல்லிட்டு அதை பேஸ் பண்ணி நாங்கள் அந்த எலிவேஷனை ஃபில் பண்ணோம். இப்போது இந்த கிளைண்ட்டு ஃபைனல் பண்ண அந்த வீட்டோட எலிவேஷனும் பிளானும் எப்படி வந்திருக்கு அப்படிங்கிறத நீங்கள் பாருங்கள். இந்த வீடு பார்த்தீங்கன்னாக்கா மேற்கு பார்த்த வீடு. கீழே வந்து கார் பார்க்கிங், அப்புறம் லிவிங், டைனிங் வரும். ஒரு சவுத்து வெஸ்ட்டில் வந்து ஒரு பெட்ரூமு, சவுத் ஈஸ்ட்டில் ஒரு கிச்சனு. ஸ்டெப்ஸில் படிக்கட்டி மேலே ஏறி போனால் மேலே ரெண்டு பெட்ரூம் ரெண்டு லிவிங் ரூம் வரும். அந்த மாதிரி ஒரு அமைப்புள்ள வீடு இது. இப்போ உள்ளே ரெண்டாவதுனாக்கா இங்கே இடத்துல வந்து இந்த இடத்துல ஒரு பால்கனி அமைப்பு வருது. படிக்கட்டில் ஏறி உள்ளே வந்தோம்னாக்கா இங்கே ஒரு டைனிங்கு, அங்கே ஒரு லிவிங் ஸ்பேஸ் வரும். அப்புறம் படிக்கட்டு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல அவங்க கிளைண்ட்ஸ் வந்து எல்லா இடமும் ஏறி போகிற மாதிரி கேட்டாங்க. இந்த மாதிரி ஒரு அமைப்பில் இது பண்ணியிருக்கோம். கீழே வந்து டிவி யூனிட்ஸ் வரும். அப்புறம் வந்து இங்கே ஒரு சவுத் வெஸ்ட்டில் ஒரு பெட்ரூமு, அதுக்கு அட்டாச்சு டாய்லெட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே டைனிங் வருது. இதில் வந்து கிளைண்ட்டுக்கு வந்து பேண்ட்ரி மாதிரி ஒரு கவுண்டர் டாப் கொடுத்து இப்படி திருப்பி இருக்கோம் நம்ம. இது இங்கே கிச்சனு. படிக்கட்டில் வந்து எல்லா இடமும் ஏறி போகிற மாதிரி நம்ம பண்ணியிருக்கோம் இந்த அமைப்பு. இப்போ படிக்கட்டில் மேலே ஏறி போனோம்னா இது இங்கே லிவிங் ஸ்பேஸ் வருது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டெப்ஸில் வந்து இந்த மாதிரி நமக்கு கிளைண்ட்ஸ் கேட்டாங்க, விண்டோஸ் அமைப்பு அதெல்லாம் பண்ணியிருக்கோம். நல்லா சஃபிஷியண்ட்டாகவே இருக்கும் லைட்ஸ் அந்த மாதிரி பண்ணியிருக்கோம் நம்ம.
இது ஒரு பெட்ரூமு. இது back side living and dining dining kitchen இருந்துச்சுல அந்த இடத்துல இது. இதுலேயும் ஒரு பே விண்டோ அமைப்பு கொடுத்துருக்கோம் நம்ம. இது காட்டா ஷெல்ட் இங்கே கொடுத்துட்டோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இங்கே தான் நம்ம சார்படி கொடுத்தோம்ல பால்கனியில். எல் ஷேப்பில் நல்லா பெரிய ஸ்பேசியஸாக இருக்கும், நல்லா லக்ஸரியாகவும் இருக்கும். நல்லா மக்கள் உட்காந்து பேசலாம், அந்த மாதிரி அமைப்பாக இருக்கும், நல்லாயிருக்கும். இதில் பிளான்டர் பாக்ஸ்லாம் தொங்குற மாதிரி அமைப்பு பண்ணிக்கிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த எல் ஷேப்பில் நல்லா திரும்பி வருது, நல்லா உட்காந்துக்கலாம், சஃபிஷியண்ட்டாக உட்காரலாம் நம்ம, அந்த மாதிரி இருக்கும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எல் ஷேப்பில் நம்ம கார்னர் விண்டோஸ் கொடுத்துருக்கோம். இது பார்த்தீங்கன்னா நல்லா அமைப்பாக இருக்கும் உட்காரத்துக்கு பண்ணுறதுக்குலாம். இப்போது கார்னர் விண்டோ வழியாக வெளியே உள்ளவங்களை பார்க்கலாம். நம்ம சார்பில் உட்காந்துருக்கும்போது பொசிப்பிங் பண்ணலாம், ஈஸியாக இருக்கும். நல்லா ஃப்ரீயாக பேச கொள்ள நல்லாயிருக்கும். இப்போ அந்த பெட்ரூமில் உட்காந்துக்கிட்டு வெளியேயும் அந்த அமைப்பு பார்க்கும்போது நமக்கு அதுவும் என்க்ளோஸ்டாகவே இருக்கிற ஒரு ஃபீல் இருக்குது. நமக்கு வந்து சிட்டிங் ஏரியா அவுட்லேயும் இருக்கும். அதே மாதிரி நம்ம உள்ளே உட்காந்துருக்கவங்களும் அவங்களோட பேசலாம், இன்ட்ராக்ட் பண்ணலாம். அந்த மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான அமைப்பாக இருக்குது இந்த இடம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு இந்த மாஸ்டர் பெட்ரூமு, மாஸ்டர் பெட்ரூமில் இந்த கார்னர் விண்டோஸ் பார்க்குறீங்களா? அது மாதிரி பார்த்தீங்கன்னா அது மாதிரி டால்ஸும் பார்த்தீங்கன்னா சங்கர் ஸ்லாப் இறக்கி வச்சுருக்கேன். இந்த மாதிரி பண்ணணும், அதில் வாட்டர் ப்ரூஃபிங் பண்ணணும். அந்த மாதிரி பண்ணி பைப் லைனும் போட்டு ரெடியாக வச்சுருக்கோம். இப்போ டைல்ஸ் ஓட்டுறதுக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா கிளைண்ட்ஸுக்கு வால் மவுண்ட் மாதிரி ரெடி பண்ணியிருக்கோம். அதனால் கன்சீல் பண்ணிட்டோம் அந்த இதெல்லாம். அது மாதிரி இந்த இடத்துல உள்ள டைல்ஸ் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி இங்கேயும் பார்த்தீங்கன்னா கன்சீல்டு டபிள்யூசி தான் வருது. அதனால் கிளைண்ட்ஸுக்கு வந்து உள்ளாரே வச்சு அதை ஃபினிஷ் பண்ணியிருக்கோம். டைல்ஸ் ஓட்டின பிறகு இதை ஃபிட் பண்ணிடுவோம், அந்த மாதிரி வரும். கிளைண்ட்ஸ் கொஞ்சம் இந்த இன்டீரியரில் இந்த மாதிரிலாம் கேட்டாங்க, கிரைண்ட் பண்ணும்போது இந்த இடத்துல பொருளும் வச்சுக்கிற மாதிரி அதையும் பண்ணியிருக்கோம் நம்ம. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து எக்ஸாஸ்ட் பண்ண வைக்கிற மாதிரி ஒரு சைடில் ஒரு விண்டோஸ் மாதிரி கொடுத்துருக்கோம். இப்போ வந்து டாய்லெட்லேயும் எக்ஸாஸ்ட் பண்ண வைக்கலாம், அந்த மாதிரி ஒரு பொசிஷன் பண்ண விண்டோஸ் பண்ணியிருக்கோம். இந்த வீட்டில் மூணு பெட்ரூம்லேயுமே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் விண்டோஸு. இப்போ ரெண்டு பே விண்டோ வரும், ஒரு இதில் கார்னர் விண்டோ வரும். அதனால் அவங்களுக்கு வீட்டில் வந்து ஸ்பேசியஸாக இன்ட்ரெஸ்டிங்காக அவங்க யூஸ் பண்ணிக்கிறாங்க அவங்க பெட்ரூமை. இப்போ கீழே மேலே ஏறிய போனோம்னா திருப்பி மொட்டை மாடி ஃபினிஷ் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இது கரெக்டாக ஒரு மூணு முக்கால் அடியில் ஃபினிஷ் பண்ணியிருக்கோம். பேரப்பட்டலாம் மேலே பெல்ட்டு போட்டிருக்கோம். மேலே இந்த மாதிரி நம்ம ப்ரொவிஷன் பண்ணியிருக்கோம் கிளைண்ட்டுக்கு. மேலே ஸ்லோப்பு கொடுத்து இதில் வந்து கேரளா டைப் ஓடு ஓட்ட போகிறோம் நம்ம. இது வந்து நம்மளுடைய டெரஸு மூணு முக்கால் அடி பேரப்பட்டல் கொடுத்துருக்கோம். இதில் ஸ்டேர் கேஸ் பார்த்திங்கன்னா லைட்டிங் நிறைய கொடுத்துருக்கோம். ஸ்டேர் கேஸில் பார்த்திங்கன்னா இந்த வால் எல்லாம் ஒரு ஒரு இடத்துலையும் லைட்டிங் கொடுத்து நல்லா லைட்டிங் வென்டிலேஷனோட இருக்கிற மாதிரி பண்ணியிருக்கோம்.
ஆவடியில் நம்ம கட்டிகிட்டு இருக்க இந்த வெஸ்ட் ஃபேஸிங் வீட்டுடைய பிளானு, எலிவேஷனு, இந்த வீட்டோட அமைப்பு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கீழே கமெண்ட்ஸில் பண்ணுங்கள். இதே மாதிரி இடம் வச்சுருக்க நண்பர்களும் உறவினருக்கும் அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். எப்போதுமே நம்ம வீடு கட்டுறதுக்கு நம்மளுடைய வாஸ்து, பட்ஜெட்டு, நம்மளுடைய ரெக்குவயர்மெண்ட்ஸை பேஸ் பண்ணி நம்ம வீட்டோட பிளானை ஃபைனலைஸ் பண்ணோம்னாலே நமக்கு வந்து முழுமையான ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ப்ராப்ளம் தீர்ந்துடும். அதுக்கப்புறம் நம்ம பட்ஜெட் மொபிலைசேஷன் தான் பண்ண வேண்டியிருக்கும். இந்த மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம வந்து கரெக்டாக கால்குலேட் பண்ணி ஒரு வீடை பண்ணும்போது நம்ம நேர்த்தியாகவும் குவாலிட்டியாகவும் நல்ல விதத்தில் பண்ணிக்கலாங்கிறதுக்கு இந்த வீடும் ஒரு எடுத்துக்காட்டு. இந்த மாதிரி வெஸ்ட் ஃபேஸிங்கில் இடம் வச்சிருக்க நண்பர்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள், மேலும் அவங்களுக்கும் பயன்படுத்தும். நாங்கள் சென்னை சென்னை சுற்றுப்புற பகுதியில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிட்டு இருக்கோம். இந்த ஏரியாவில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ண விருப்பப்படுறவங்க நீங்கள் Whatsappல் எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். யாரும் ஃபோன் பண்ணாதீங்க. Whatsappல் உங்களோட detail, land detail, construction detail அனுப்பும்போது நான் அதுக்கு கண்டிப்பாக ஃப்ரீயாக இருக்கும்போது பார்த்துட்டு ரிப்ளை பண்ணுறேன். யாரும் ஃபோன் பண்ண வேண்டாம், Whatsapp பண்ணுங்கள், என்ன ஈஸியாக தொடர்பு கொள்ளலாம். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நாங்கள் சென்னை சென்னை சுற்றுப்புற பகுதிகளில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிகிட்ருக்கோம். இந்த ஏரியாவில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ண விருப்பப்படுறவங்க நீங்கள் எங்களை வந்து Whatsappல், மெயிலில் தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுடைய பேர் என்ன, எந்த ஊரில் வீடு கட்டணும், உங்கள் இடத்தோட நீளம் அகலம் என்ன, எந்த திசையில் சைட்டு அமைஞ்சிருக்கு, என்ன பட்ஜெட்டில் வீடுகள் கட்டணும், ரெக்குவயர்மெண்ட்ஸ் என்ன, என்ன மாதிரி வீடு கட்டணும், அதெல்லாம் தெளிவாக எனக்கு Whatsappலேயோ மெயிலையோ அனுப்பி வைங்க. அதை பார்த்துட்டு நான் ஃப்ரீயாக இருக்கும்போது உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். ஃபர்தராக நம்ம உங்கள் ப்ராஜெக்ட் பற்றி பேசலாம். மேலும் வெளியூர்களில் இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆர்கிடெக்சரல் டிராயிங் சர்வீஸ் பண்ணி தரலாம். ஸ்கீம் டிராயிங்கு, வாஸ்து டிராயிங்ஸு, அது மாதிரி ஸ்ட்ரக்சரல் drawings, interior view, exterior three D view அதெல்லாம் பண்ணி தரலாம். அது சாம்பிள் பார்க்கணுன்னா நீங்கள் வந்து ஐஸ்வர்யம் ஆர்கிடெக்ட்ங்கிற YouTube சேனல் போய் பாருங்கள், அதில் இருக்கும். அந்த மாதிரி உங்களுக்கு டிராயிங் சர்வீஸ்லாம் பண்ணி தரலாம். மேலும் நீங்கள் சென்னையில் இருக்கிறீங்கன்னா நீங்கள் வந்து தொடர்பு கொள்ளுங்கள். நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் வித் ஆர்கிடெக்சரல் டிராயிங்ஸோட உங்களுக்கு சர்வீஸ் பண்ணுறதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கோம்.
ஃபேஸ்புக்கில் வந்து ஐஸ்வர்யம் பில்டர்னு அடிங்க. எங்களுடைய ஃபேஸ்புக் பேஜை நீங்கள் தொடரலாம். இதன் மூலம் வந்து எங்களுடைய டெய்லி ஆக்டிவிட்டீஸு, ப்ராஜெக்ட்ஸு எல்லாத்தையும் பற்றி பார்க்கலாம் நீங்கள்.